அப்போ சில நாட்களுக்கு பிறகு அவர் கப்பர்நகூமுக்கு வருகிறார். அவர் வீட்டிலே இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு அவர்கள் வருகிறார்கள். எங்கே எங்கே இருந்து வருகிறார்கள்? லூக்கா புத்தகத்தை பார்த்தால் அதிலே அவர் சொல்லுகிறார், கலிலேயாவிலே இருந்து வந்தார்களாம், தெக்கப்போலியிலே இருந்து வந்தார்களாம், எருசலேமிலே இருந்து வந்தார்களாம், மற்றும் கலிலேயாவின் இதர பிரதேசங்களிலே இருந்தெல்லாம் வந்தார்களாம். நூற்றுக்கணக்கானோர் வரவில்லை, ஆயிரக்கணக்கானோர் வந்தார்கள். அப்போ வந்தவர்கள் இப்போ அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்து வீட்டுக்கு வெளியே எல்லாம் இருக்கிறார்கள். அந்த இரண்டாவது வசனத்தை மறுபடியும் வாசியுங்கள், பாருங்கள்.
உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார்.
வாசலிலே கூட நிற்க முடியாதபடிக்கு இடம் இல்லையா. இப்போ இந்த இடத்துல இருக்கிற நாம் அனைவருமே கிறிஸ்தவர்கள், அப்படித்தானே? நமக்கு சரியான ஆசை கர்த்தர் நம்மை ஊழியத்திலே பயன்படுத்த வேண்டும் என்று, அப்படித்தானே? நமது வீடு ஊழியத்துக்கு பயன்படுத்தப்பட்டால் நன்றாய் இருக்குமே என்று அநேகர் நினைக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், எந்த தெய்வமே வேண்டாண்டா சாமி, எங்க வீட்டில் எந்த ஒரு பைபிள் ஸ்டடியும் நடத்தவே வேண்டாம், இருந்த பிரச்சனை போதும், இருக்கிற பிரச்சனை போதும் என்று. அவர்களை தவிர வேறு அநேகர் தங்கள் வீடுகளிலும் ஊழியங்கள் நடந்தால் நல்லது என்று நினைக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறோம். இப்போ இயேசு நம்முடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் உண்டு, அப்படித்தானே? இப்ப இயேசு நம்மோடு இருக்கிறார், அது வேறு, நமக்குள்ளே இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். ஆனால் இயேசுவானவர் நமது வீட்டிலே வர வேண்டும், நம்முடைய வீட்டை ஊழியத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் விரும்புகின்றவர்கள் இருக்கிறோம். ஊழியம் செய்ய விரும்புகிறவர்கள் இருக்கிறோம், ஊழியம் செய்கிறவர்கள் இருக்கிறோம். ஆனால் அப்படி ஊழியம் செய்யும் போது என்ன என்ன விஷயங்கள் நடக்கும் என்று இந்த சம்பவத்திலிருந்து நாம் பார்க்க முடியும். புரிகிறதா? சரி, இதில் முதலாவது ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். இப்படி ஜனங்கள் வரப்போகிறார்கள் என்று இயேசுவோ அந்த வீட்டாரோ அறிந்திருந்தார்களா? நிச்சயமாக இல்லை. இயேசு எங்கே போனாலும் மக்கள் தேடி தேடி வர ஆரம்பித்த காலம் இது, ஊழியம் ஆரம்பித்த காலம். மாற்கு புத்தகத்திலே 16 அதிகாரங்கள் உண்டு. இந்த சம்பவம் எங்கே நடக்கிறது? 2ஆம் அதிகாரத்திலே நடக்கிறது. அதாவது இயேசுவானவர் ஊழியத்தை ஆரம்பித்த அந்த காலத்திலே நடக்கிறது. புரியுதா? ஒரு 2 வருஷம் ஊழியம் செய்து விட்டு இது நடந்தால் எல்லாருக்கும் தெரியும் இயேசு போகிற இடங்களுக்கெல்லாம் மக்கள் வருகிறார்கள் என்று. ஆனால் இது ஆரம்பம் அல்லவா? ஆரம்பத்திலே இப்படி இயேசு எங்கே போனாலும் மக்கள் வருவார்கள் என்று மக்கள் எதிர்பார்த்தது இல்லை. ஆகவே இது ஒரு எதிர்பாராமல் நடந்த ஒரு சம்பவம்.
அந்த வீட்டாருக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த வீட்டிலே பேதுரு, அவருடைய மனைவி, பேதுருவினுடைய மாமி, இன்னும் யார் யாரோ எல்லாம் இருந்தார்கள், அந்திரேயா. அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? இப்படி ஜனங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்து வாசலிலேயும் நின்று இடம் கொள்ளாமல் போகும் அளவுக்கு நிரம்பும் பொழுது யோசித்து பாருங்கள். முதலாவது ஒரு சிலர் வருகிறார்கள். வந்தால் அந்த வீட்டுக்காரர்கள் கேட்டிருப்பார்கள், யாரை பார்க்கணும்? இயேசு. வாங்க வாங்க உட்காருங்க. பெரியவர்களை பரிசேயர்கள் வந்திருக்கிறார்கள், சதுசேயர்கள் வந்திருக்கிறார்கள், வேத பாரகர்கள் வந்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் வந்திருக்கிறார்கள். லூக்கா புத்தகம் சொல்லுகிறது. லூக்கா புத்தகத்தில் இந்த சம்பவம் சொல்லும் பொழுது வந்தவர்களை எல்லாம் விபரிக்கின்றது, மாற்கு அதெல்லாம் சொல்லவில்லை. அப்ப பெரியவர்கள் வராதவர்கள் எல்லாம் அந்த வீட்டுக்கு வந்த பொழுது அவர்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். அடடா, நம்ம இயேசுக்கு ஒரு ரூம் கொடுத்தபடினால இந்த நூற்றுக்கு அதிபதிகள் எல்லாம் வருகிறார்கள், பரிசேயர்கள் எல்லாம் வருகிறார்கள், இந்த ஆலய உத்தியோகத்தர்கள் வருகிறார்கள், இந்த ஜெப ஆலய தலைவர் எல்லாம் வருகிறார். அப்போ வாவ், ஒரு நல்ல விஷயம், அப்படித்தானே? ஆனால் என்ன நடந்தது? ஆரம்பத்திலே வந்தவர்கள் வந்து ஆங்காங்கே இருக்கைகளிலே அமர்ந்து கொள்ளுகிறார்கள். அதன் பிறகு வருகிறார்கள், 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 வந்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியிலே கட்டுப்படுத்த முடியாமல் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். அப்ப இவர்கள் வரும் பொழுது இவர்களோடு யாரெல்லாம் வருவார்கள்? பிள்ளை குட்டிகளும் வரும். இப்ப பிள்ளை குட்டிகளை வைத்திருப்பவர்களுக்கு தெரியும், பிள்ளை குட்டிகளை நாங்கள் கொண்டு போகிற இடத்திலே அடக்கி வைப்பது சிரமமான விடயம். ஆமாவா இல்லையா? புள்ள பெற்ற எல்லாருக்குமே தெரியும். அந்த பிள்ளைகள் சின்ன வயதாக இருந்த அந்த ஜெரமி சைஸில், அப்புறம் அந்த அங்கே ரெண்டு இருக்குது, இந்த அங்கே ரெண்டு இருக்குது, இதுகளை இப்படி இவங்க வச்சிருக்கிறது இந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அற்புதம். இந்த அற்புதத்தை கொஞ்சம் ஏறெடுத்து பாருங்க. அற்புதங்கள் நடக்கும் பொழுது அதை ரசிக்க பழக வேண்டும். இந்த பிள்ளைகள் உடையிலே ஓடி கத்தி பொருட்களை புரட்டும் பொழுது எரிச்சல் அடைய தெரிந்த நமக்கு இப்படி அமைதியாய் இருக்கும் பொழுது ரசிக்கவும் தெரிய வேண்டும். விளங்குதா? ஏனென்றால் இவர்களை இப்படி வைத்திருப்பதற்கு அந்த அம்மா அப்பா எவ்வளவு போராட்டம் போராடுகிறார்கள் என்று அவர்களுக்கு தான் தெரியும். எத்தனை பேர் பிள்ளைய பயமுறுத்தி கூட்டிட்டு வந்து ஓடுனா சர்ச்சுக்கு வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். எத்தனை பேர் கிள்ளு, எத்தனை பேர் சுண்டி, எப்படியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த அற்புதத்தை நீங்கள் ரசிக்க பழக வேண்டும்.
ஆனால் அங்கே அப்படி அல்ல. எல்லாரும் பெற்றார் எல்லாரும் இயேசுவை தேடி வருகிற பொழுது அவர்களுக்கு பிள்ளைகளை மேய்ப்பதற்கு உணர்வு வராது. அப்போ பிள்ளைகளுக்கு இயேசு இருக்கிறாரா, இது இன்னொருவருடைய வீடா, அதெல்லாம் தெரியாது. அது போகும், கண்டதையே எடுக்கும், அதை இழுக்கும். ஒரு விஷயத்தை இழுக்கும் போது அது புரளும். இப்ப அந்த வீட்டுக்காரங்களை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க என்ன நடக்குது. ஐயோ கூட்டம் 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 கூட்டம். கடைசியில அந்த வீட்டுக்காரர்களை ஒருவர் இந்த சுவரோடு, அடுத்தவர் அந்த சுவரோடு, ஒருத்தர் இந்த சுவரோடு, இப்படி இறுகி இருக்கும் போது உள்ளுக்கு ஒரு சத்தம் கேட்குது, டலாங் அப்படின்னு. ஐயோ என்னமோ ஒண்ணு விழுந்துருச்சு, எவனோ உடைச்சிட்டான். போய் பார்க்க கூட முடியாது, ஏன்னா அவ்வளவு டைட். விளங்குதா உங்களுக்கு? அப்படி இடம் கொள்ளாமல் மக்கள் வந்து இப்பொழுது நெருக்குகிறார்கள். அப்போ இப்போ இவர்கள் கொஞ்சம் வசதியானவர்கள். யார்? அந்த யோனா, பேதுரு என்னுடைய அப்பா கொஞ்சம் வசதியானவர். அவர்களுடைய வீடு ரொம்ப பெரிதா இருக்கும். அந்த வீட்டிலே விசேஷமான சில இருக்கைகள் இருக்கும். இப்போ அந்த விசேஷமான இருக்கைகளிலே சின்ன பிள்ளைகள் வந்த அந்த சப்பாத்தோடு ஏறி ஆடுது. இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? ரொம்ப அதிகமாக செலவழிச்சு நல்ல ஒரு சோஃபா செட் நீங்க வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த சோஃபால நீங்களே உட்கார மாட்டீங்க. எங்க அம்மா அந்த காலத்துல ஒரு சோஃபா வாங்கினாங்க. வாங்கி துணி போட்டு மூடிட்டாங்க. நானும் என்னுடைய அண்ணாவும் உட்கார்ந்தாலே திட்டு, எழும்புடா அதுலயே உட்காரு. எங்க வீட்டுக்கு தானே வாங்கினீங்க, நாங்க உட்கார. அது விருந்தாளிக்கு, நீ அந்த பச்சை இதுல உட்காரு, சரியா? அப்போ நாம் கூட உட்காருவதற்கு யோசிக்கும் அந்த அழகான விலை உயர்ந்த அந்த சோஃபாவிலே ஷூஸோட அந்த சின்ன புள்ளை ஏறி அதுல இப்படி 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 குதிச்சு, உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா? சில சில பிள்ளைகள் உங்களோட சோஃபால குதிக்கும் போது உங்க நெஞ்சில குதிக்கிற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? ஆமாவா? ஆனா ஒண்ணும் சொல்ல முடியாது, அம்மா அப்பா கோவிச்சுக்கிருவாங்க, வந்தவங்க அப்செட் ஆகுவாங்க. அப்போ அந்த நேரத்திலே அந்த கட்டுப்பாட்டை விதிப்பவரை மற்றவர் அர்த்தத்தோடு பார்ப்பார். இப்ப எங்க வீட்டுல கட்டுப்பாடு விதிக்கிறது யார் தெரியுமா? அதோ அவங்க மர்சி மேடம். நாயை உள்ளுக்க கொண்டாடாதீங்க, நாய் முடியெல்லாம் வருது அந்த சோஃபாவுல. காலை கீழே வை.
இப்படி இருக்கும்போது சில பேர் வருவார்கள், தங்கள் 2-3 பிள்ளைகளோடு வருவார்கள், என்னை பார்க்க வருவார்கள். என்னை பார்க்க அவர்கள் வரும் பொழுது அந்த பிள்ளைகள் சப்பாத்தோடு அந்த சோஃபால ஏறும். எந்த சோஃபா? அந்த நம்ம காலை மேல வைக்க முடியாதே அந்த சோஃபால ஏறி சக்கி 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 சன்னு குதிக்கும். அப்ப இன்னொன்னு அந்த அந்த அதுல வச்சிருக்கிற தலைவாணி எடுத்து சாங்கன்னு அங்க வீசும். அது பூ போச்சுல பட்டு அது விழும். இதெல்லாம் நடக்கும் போது நான் மேசிய அர்த்தத்தோட பார்ப்பேன். எங்க இதை நிறுத்து பார்ப்போம் அப்படின்னு. அவளும் என்னைய அர்த்தத்தோட பார்ப்பான். அவ பார்க்கிற பார்வையில் என்ன தெரியுமா கேள்வி? வந்தவங்க உங்களை தானே பார்க்க வந்தாங்க, ஆஃபீஸுக்கு தான் போட்டிருக்கேன், அங்கேயும் நாக்காளி போட்டிருக்கு தானே, ஏன் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போகாம இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? இது உங்க தவறு. ஐயோ, இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கு? யாருமே கை தூக்கல பாருங்க, யாருமே கை தூக்கல. இப்போ யோசித்து பாருங்கள், இந்த மாற்கு 2ஆம் அதிகாரத்து அந்த வீட்டாரனுடைய உணர்வை. ஆரம்பத்தில் இந்த பெரியவர்கள் எல்லாம் வந்த பொழுது ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம். ஷா, இயேசுவுக்கு ஒரு அறை கொடுத்தபடியினால், இந்த அறை இல்லை, தங்கும் அறை கொடுத்தபடியினால் பெரியவர்கள் எல்லாம் வருகிறார்கள், வராதவர்கள் எல்லாம் வருகிறார்கள். கொஞ்ச நேரத்தில் அவர்களே யோசிப்பார்கள், அநியாயம் இந்த இயேசுவுக்கு ரூம் கொடுத்தது, வீடு நாசமாகிறதே என்று. அப்போ வீடு இந்த மாதிரி இழுத்து போடப்படும் போது இயேசுவானவர் என்ன செய்ய வேண்டும்? அவரை அல்லவா பார்க்க வந்திருக்கிறார்கள். அவர் சொல்ல வேண்டும், எல்லாரும் வெளியே வாங்க, நான் வெளியே வந்து உட்கார்றேன், யாரும் உள்ளுக்கு வர வேணாம், ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் அந்த அதில் உட்காராதீங்க, வாங்க, ஏதாவது செய்யணுமா இல்லையா? அவர் என்ன செய்கிறார்? அவர் அவர்களுக்கு அந்த அந்த கடைசி லைன், இரண்டாவது வசனத்தின் கடைசி லைன்,
அவர்களுக்கு வசனத்தை போதித்தார்.
இதுதான் இயேசு. இயேசுவுக்கு எது முக்கியம்? வசனத்தை போதிப்பதுதான் முக்கியம். இங்கே எவன்ட சோஃபா சீரடியுது, எவன்ட பூ போச்சு உடையுது, எவன்ட தலைமண்டை இடியுது, இதுல வேற ஒண்ணு வந்து கறிக்கொட்டையை கொண்டாந்து அந்த சவத்துல வரைஞ்சிக்கிட்டு இருந்திருக்குமா இருக்கும். பேதுருட மாமி அதை பார்த்து, ஆனால் இயேசு என்ன செய்கிறார்? வசனத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நமது இயேசுவுக்கு வசனம்தான் முக்கியம். இயேசுவானவருக்கு வசனம் தான் முக்கியம். இப்படி இருக்கும் பொழுது அடுத்த வசனம், வாலிபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வசனம்.
அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜனக்கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள்.
சரி, இந்த 4 நண்பர்களையும் பற்றி நான் பேச விரும்புகிறேன். யார் இந்த 4 நண்பர்கள்? 4 பேர். அந்த 4 பேர் 4 நண்பர்களாய் இருக்கட்டும், 4 உறவினர்களாய் இருக்கட்டும், ஆனால் நிச்சயமாக 4 ஆண்கள் என்று நமக்கு வாசிக்கும் போது தெரிகிறது. இப்போ அந்த 4 பேரும் திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்திலே கொண்டு வருகிறார்கள். உள்ளே கொண்டு போக முடியாதபடி நிறைய ஜனக்கூட்டம், தடை. அவர்கள் மனம் சோர்ந்து போனார்களா? பின்வாங்கினார்களா? இல்லை. அவர்கள் எப்படியாவது இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்திலே கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி செய்யாத செய்யக்கூடாத ஒரு தவறையே செய்கிறார்கள். இன்னொரு யாரோ மனிதர்களுடைய கூரையிலே ஏறி, அது கிரேக்க மொழியிலே அழகா எழுதியிருக்கும், அந்த ஓட்டை உடைத்து என்று இருக்கிறது, தமிழ்ல பிரித்து என்று இருக்கிறது. உங்களுக்கு டாய்ச் பைபிள் இருந்துச்சுன்னா அதுல பாருங்க என்ன சொல்லியிருக்குதுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் பாருங்க தம்பி. டாய்ச் பைபிள்ல என்ன சொல்லியிருக்குது? ஓட்டை அழகா ஒன்னொன்னா பிரிச்சு மாதிரி இருக்கா, இல்லாட்டி பிச்சின்னு இருக்கா, பிரித்துன்னு இருக்கா? ஐயோ இல்லை, உண்மையா கிரேக்க சொல் வந்து என்ன சொல்லுகிறது என்றால், அவர்கள் அதை உடைத்து உடைத்து கூரையை பீத்து கொண்டு அவர்கள் அவனை இறக்குகிறார்கள். இப்ப விசேஷமாக நான் வாலிபர்களிடத்தில் கேட்கிறேன், உங்களுக்கு நண்பர்கள் இருப்பார்கள், சபைக்குள்ளே இருப்பார்கள், படிக்கிற பாடசாலையிலே இருப்பார்கள், உங்களுடைய வீட்டிலே கிராமத்திலே இருப்பார்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களை இயேசுவினிடத்துக்கு நடத்துகிறவர்களா அல்லது இயேசுவை விட்டு வெளியே நடத்துகிறவர்களா? இந்த திமிர்வாதக்காரன் எவ்வளவு பாக்கியசாலி என்றால், அவனுடைய அந்த 4 நண்பர்களும், வேத அறிஞர்கள் என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அந்த 4 பேரும் உறவினர்களாய் இருக்க வாய்ப்பில்லையாம், நண்பர்களாம். வேத அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணி தானே சொல்லுவார்கள். அப்போ சரி, அவர்கள் உறவினர்களாயே இருக்கட்டுமே, நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், எல்லாரிடத்திலும் கேட்கிறேன், நீங்கள் பழகுகிறவர்கள், உங்களுடைய நண்பர்கள் யாரோடு அதிகமாக வாட்ஸ்அப் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், யாரோடு அதிகமாக வீடியோ சேட் பண்ணுகிறீர்கள், யாரோடு அதிகமாக நேரம் செலவழிக்கிறீர்கள், விடுமுறைக்கு யாரோடு சேர்ந்து பிரயாணம் போகிறீர்கள், யார் வீட்டுக்கு அடிக்கடி போகிறீர்கள், யார் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருகிறார்கள், இவர்கள் உங்களை இயேசுவினிடத்துக்கு நெருக்குகிறார்களா? தடைகள் வந்தாலும், எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அவைகளையும் தாண்டி உங்களை தள்ளி வற்புறுத்தி பிரச்சனைகளுக்கு உள்ளாக கூட உங்களை இயேசுவை நோக்கி தள்ளுகிறார்களா, அல்லது அவர்களோடு நீங்கள் இருக்கும் பொழுது இயேசுவை விட்டு தூர உலகத்துக்கு, இன்பத்துக்கு, குதூகலத்துக்கு உங்களை இழுக்கிறார்களா? இதை நீங்கள் கற்பனை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். அந்த திமிர்வாதக்காரனுக்கு இருந்த அந்த அதிர்ஷ்டம், அந்த பாக்கியம் இன்று நம் அநேகருக்கு இல்லை தெரியுமா? இன்று நம் அநேகருக்கு இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், கிறிஸ்தவர்களை சொல்லுகிறேன், எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இன்னைக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு டல்லா இருக்கு. ஓ, டல்லா இருந்தா ஏன் போறேன்? இரே ரெஸ்டடே. இப்படி ஆள் தான் நமக்கு இருக்கு, விளங்குதா? ஆனால் அந்த திமிர்வாதக்காரனுக்கு சகல தடைகளையும் தாண்டி இயேசுவினிடத்திலே கொண்டு சேர்க்கிற 4 பேர் இருந்திருக்கிறார்கள். அந்த 4 பேர் நிமித்தம் அந்த திமிர்வாதக்காரனுக்கு ஆசீர்வாதம். உங்களை சுற்றி இருக்கிற 4 பேரின் நிமித்தம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும். உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிற 4 பேரை தூக்கி எறிந்து விடுங்கள். அது எவ்வளவு முக்கியமான நண்பர்களாக இருக்கட்டும், எவ்வளவு முக்கியமான உறவுகளாக இருக்கட்டும், கிறிஸ்தவ உறவுகளாக இருந்தால் கூட அப்படித்தான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே யாரோடு நாம் பழகுகிறோம் என்பதை தயவு செய்து நீங்கள் தீர்மானித்து சரியானவர்களை வைத்துக் கொள்ளுங்கள். இது கடைசி காலம். பிசாசு நம்மை பின்வாங்க வைக்க பார்த்து கொண்டிருக்கிறான். சரி, இப்போ 4 பேரும் ஏறி அந்த கூரையை பீக்கிறார்கள். அப்போ இயேசு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வீட்டார் அந்தந்த இடங்களில் இறுகி போய் ஜனக்கூட்டத்தில் இருக்கிறார்கள். திடீரென துண்டு துண்டாக என்னமோ விழுகிறது கீழே. பார்த்தால் கூரையை பீக்கிறார்கள். அப்ப என்ன தோன்றும்? ஏய் ஏய் ஏய், யாரது யாரது கூரையை பீக்கிறது? குறைந்தது இயேசு ஆவது அவர்களை பார்த்து, ஏண்டா கூரையை பீக்கிறீர்கள் சொல்லணுமா இல்லையா? இயேசு என்ன சொல்லுகிறார் பாருங்க அடுத்த வசனத்துல.
இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
ஐயோ என்ற தெய்வமே, அவர்கள் பிரிக்கும் போது இயேசு எதை பார்த்திருக்க வேண்டும்? அவர்கள் செய்கிற கெட்ட வேலையை பார்த்திருக்க வேண்டும். இங்க இப்ப நீங்க சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க, அந்த 4 பேரும் செய்தது நல்ல வேலையா கெட்ட வேலையா? திமிர்வாதக்காரனுக்கு நல்லது, அந்த வீட்டுக்காரர்களுக்கு எவ்வளவு கெட்டது? ரொம்ப கெட்டது. கூரைய உடைச்சா அது கெட்ட வேலை.
அப்போ அதுல ஒரு நல்லதும் ஒரு கெட்டதும் இருக்கிறது. திமிர்வாதக்காரனுக்கு நல்லது, அந்த வீட்டாருக்கு கெட்டது. இப்போ அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த இடத்திலே இருந்த நல்லது பெரிதா கெட்டது பெரிதா? கெட்டது தான் பெரிது. ஏனென்றால் இதனால் ஒரு 1000 பேருக்கு நல்லது நடக்க போகிறது என்றால் பரவாயில்லை. ஆஃப்டர் ஆல் ஒரு ஆள். இப்போ இப்படி நடந்திருக்க முடியாதா? சரி, ஜனக்கூட்டம் அதிகமாகிவிட்டது. திமிர்வாதம் தானே, மூச்சிறுகி போகவில்லையே. இப்போ மூச்சிறுகி போய் மூச்செடுக்க முடியாமல் இருக்குன்னா சரி, இன்னொரு 5 நிமிஷத்துல இவனுக்கு எதுவும் செய்யாட்டி செத்துருவான். இது திமிர்வாதம். எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் அப்படி கிடந்தானோ, சரி இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்க முடியாதா? ஓரத்திலே அவனுடைய படுக்கையை வைத்துக் கொண்டு இவர்கள் காத்திருக்க வேண்டியது. இயேசுவானவர் பிரசங்கம் செய்து அற்புதங்களை செய்த பிறகு வந்தவர்கள் எல்லாரும் கலைந்து போவார்கள் அல்லவா? எல்லாரும் போகும் வரை பொறுமையாய் இருந்து இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்திலே கொண்டு போய் சுகத்தை பெற்றுக் கொடுத்திருக்க முடியுமா முடியாதா சொல்லுங்க? இது திமிர்வாதம். இது அவசர எமர்ஜென்சி அல்ல. அவன் உயிர் போய் கொண்டிருக்கவில்லை, புரியுதா? அப்போ கொஞ்சம் பொறுமையாய் இருந்து யாருக்கும் கரைச்சல் கொடுக்காமல் எந்த ஒரு கூரையும் உடைக்காமல் செய்து இருக்கக்கூடிய வேலையை அவசரப்பட்டு இவர்கள் செய்தது கெட்ட வேலையா இல்லையா? கெட்ட வேலை. ஆனால் இயேசுவானவர் அதற்குள்ளே அந்த அவசரத்துக்குள்ளே இருந்த விசுவாசத்தை பார்த்தார். அந்த 4 பேருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பா இருந்தது தங்கள் நண்பனை குறித்து என்றால், இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நீ இப்படி இருக்கக்கூடாதடா, உன்னை உடனே நமக்கு கிடைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே உனக்கு சுகத்தை பெற்றுக் கொடுப்போம். இதுதான் உண்மையான அன்பு. அந்த கெட்ட வேலையை கூட செய்ய வைத்து அதன் மூலம் இவனுக்கு விடுதலையை பெற்றுத் தருகின்ற அந்த அன்பு. இந்த அன்புள்ள நண்பர்கள், இந்த அன்புள்ள உறவினர்கள் தான் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதே போல நீங்களும் மற்றவர்களுக்கு இந்த நண்பர்களை போல இருக்க வேண்டும். அவர்களுக்கு இயேசு அண்டை அவர்களை கொண்டு வருகின்றவர்களாக இருக்க வேண்டும். சரி, உங்களுக்கு ரட்சிக்கப்படாத நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆவிக்குரிய திமிர்வாதக்காரர்கள் அல்லவா? ஆமாவா இல்லையா? ரட்சிக்கப்படாதவர்கள் வியாதி உடையவர்கள். என்ன வியாதி? பாவம் என்கின்ற வியாதி உடையவர்கள்.
பாவம் என்கின்ற திமிர்வாதம் உடையவர்கள். நீங்கள் எத்தனை பேர் உங்கள் ரட்சிக்கப்படாத நண்பர்களோடு மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் பழகிக்கொண்டும் இன்னும் அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லாமல் இருக்கிறீர்கள்? நீங்களே உங்களுக்கு பதிலை சொல்லிக் கொள்ளுங்கள். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எத்தனை ரட்சிக்கப்படாத நண்பர்கள் இருக்க முடியும்? படிக்கிற உங்களுடைய பாடசாலையிலே ரட்சிக்கப்படாத நண்பர்கள் எத்தனை பேர் உங்களுக்கு இருக்க முடியும்? உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலே, உங்கள் இன்ஸ்டாகிராமிலே, உங்கள் ஃபேஸ்புக்கிலே எத்தனை ரட்சிக்கப்படாத நண்பர்கள் உங்களோடு இருக்கிறார்கள்? எத்தனை ரட்சிக்கப்படாதவர்களோடு நீங்கள் சேட்டிங் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர்களில் எத்தனை பேருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்கள்? இல்லை என்றால் அந்த திமிர்வாதக்காரனுக்கு கிடைத்த நண்பன் போல உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் அமையவில்லை. நீங்கள் அந்த ரட்சிக்கப்படாத நண்பர்களுக்கு ஒரு கெட்ட நண்பர். விளங்குதா? வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், மற்றவர்களுக்கும் சொல்லுகிறேன். உங்கள் ரட்சிக்கப்படாத உறவினர்களுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் கெட்ட உறவினர்கள், நீங்கள் கெட்ட நண்பர்கள், சுயநலவாதிகள். ஆகவே இந்த இரண்டு விஷயங்களை இன்று நம்முடைய வாழ்க்கையிலே சரிப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய நண்பர்கள் நம்மை இயேசுவினிடத்துக்கு கொண்டு போகிறார்களா, இல்லை அவரை விட்டு தூரப்படுத்துகிறார்களா? நாம் நமது நண்பர்களை இயேசுவினிடத்துக்குள் நெருக்குகிறோமா அல்லது இயேசுவை விட்டு தூரப்படுத்துகிறோமா? ஒருவேளை சில நேரம் இந்த இடத்துல இருக்கிற நாம் அப்படி இருக்கலாம். நாமும் ரட்சிக்கப்பட்டவர்கள், நம்மோடு இருக்கிற இன்னொரு ஆளும் ரட்சிக்கப்பட்டவர். சரியா? அப்ப அந்த ரட்சிக்கப்பட்ட ஒருவர் ஏதாவது ஒரு தேவனுக்கு விருப்பமில்லாத ஒன்றை செய்ய சொல்லுகிறார். நாம் அதை நிறுத்துகிறோமா அல்லது அவரோடு சேர்ந்து செய்கிறோமா? அல்லது நான் செய்ய மாட்டேன் நீ செய்ய என்று அவரை உற்சாகப்படுத்துகிறோமா? விளங்குதா நான் சொல்றது? யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே அந்த 4 பேர், அந்த திமிர்வாதக்காரன், அந்த அவர்களிடத்தில் இருந்து நாம் படிக்க வேண்டிய இந்த விஷயத்தையும் நாம் படித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இயேசு என்ன செய்கிறார்? அவர்களுடைய விசுவாசத்தை காண்கிறார்.